அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கரும்பே இல்லாமல் கரும்பு juice செம்ம பர்ஃபெக்டாக கோல்டாக இந்த வெயிலுக்கு இதமாக எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம சூப்பரான ரெசிபி இது. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கரும்பு juice போடுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் மண்டை வெல்லம், அதாவது உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அச்சு வெல்லமோ அல்லது நாட்டு சக்கரை கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் வெல்லம் அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல.
கொஞ்சமாக புதினா தழை, உங்களுக்கு அது பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து சீச்சு சேர்த்துக்கிறேன். இஞ்சி மஸ்ட்டாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி ஃபுல் எலுமிச்சை பழத்தோட ஜூஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் பிழியும் போது சீட்ஸ் 1 2 விழுந்தாலுமே மறக்காமல் எடுத்துருங்க, இல்லாட்டி கசந்து போயிடும். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 பல்ஸ் நல்லா மூடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா கோல்டு வாட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க, அல்லது ஐஸ் க்யூப்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சில் வாட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து 4-5 பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து வடிகட்டி எடுத்துட்டோம்னாலே சூப்பரான கரும்பு juice ரெடி ஆகிடும். இன்னும் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக கோல்டு வாட்டர் சேர்த்துக்கலாம்.
இந்த ஜூஸில் நம்ம கொஞ்சம் கூட ஒயிட் சுகர் சேர்க்கவே இல்லை. எல்லாமே ஆர்கானிக் தான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க, நீர்க்கடுப்பு இருக்கிறவங்களாம் இந்த ஜூஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே கொடுத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது இது கரும்பு இல்லாத ஜூஸுன்னு. எல்லாமே கரும்பு ஜூஸுன்னு தான் நினைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.